கே எஸ் ரவிக்குமார் அவர்களுடைய தாயார் ருக்மணி அம்மாள் இன்னைக்கு இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். tamil சினிமாவோட ஒன் ஆஃப் the important டைரக்டர்களில் ஒருத்தர் தான் கே எஸ் ரவிக்குமார். தொண்ணூறு பீரியடுகளில் இவரோட படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. இன்றைக்கும் படையப்பா, முத்து போன்ற படங்கள், நாட்டாமை போன்ற படங்கள் இவருடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்தாக இருக்குது, பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பிடித்தமான படமாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சமீப காலமாக படம் இயக்கிறதை விட குணச்சித்திர நடிகராக நடித்து வந்துட்டு இருக்காரு. சமீபத்தில் கூட சூர்யா அவர்கள் நடிப்பில் வெளிவந்திருந்த கங்குவால முக்கியமான ஒரு போலீஸ் அதிகாரியாக இவர் நடிச்சிருந்தாரு. இந்த ஒரு நிலையில கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் ரீசெண்டாக அவரோட சோசியல் மீடியா பேஜில் இரங்கல் போஸ்டர் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. அது அவருடைய தாயார் ருக்மணி அம்மாளோடது. அதுக்கு கீழே அவர் ரைட்டப் என்ன போட்டிருந்தாரு அப்படின்னா, என்னுடைய ஆருயிர் தாயாரான ருக்மணி அம்மாள் இன்னைக்கு காலையில் இறந்து போயிட்டாங்க. வயது மூப்பு காரணமாக அவங்க இறந்து போயிருக்காங்க. அவங்க இப்போ எங்கள் கூட இல்லை அப்படிங்கிறது எங்களால் ஏற்றுக்க முடியாத ஒன்றா இருக்குது. எங்கே இருந்தாலும் அவங்களோட ஆத்மா சாந்தி அடைய வேண்டுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக அவங்களுடைய தாயார் இறப்பு குறித்து பேசியிருந்தார். அண்ட் இந்த ஒரு செய்தி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கே எஸ் ரவிக்குமார் சாருடைய அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வெளிவந்ததிலிருந்தே தொடர்ந்து பிரபலங்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ரஜினிகாந்த் சார் நேரடியாகவே ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு, கமலஹாசன் சார் பேசியிருக்காரு. அண்ட் இன்னும் நிறைய பிரபலங்கள் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் கண்டோலன்ஸ் மெசேஜஸ் போட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் ரசிகர்கள் நிறைய பேருமே ஸ்ட்ராங்காக இருங்க சார், மனசை தளர விட்டுறாதீங்க, எல்லாருக்குமே இது பொதுவானதான் அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. தன்னோட தாயை இழந்து வாடும் கே எஸ் ரவிக்குமார் சார் அவர்களோட குடும்பத்துக்கு Connecting சேனல் சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க, பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் ரீசெண்டாக ஒரு படத்தில் கமிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிற செய்தி தான் இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக வைரல் வலம் வந்துட்டு இருக்கு. பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் கோமாளி அப்படிங்கிற படத்தின் மூலயமா tamil சினிமாவில் டைரக்டராக அறிமுகமாகியிருந்தார். அந்த ஒரு படத்தில் ஜெயம் ரவி அவர்கள் ஹீரோவாக ஒர்க் பண்ணியிருந்தார். அந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. கோமாளி படத்தை தொடர்ந்து லவ் டுடே அப்படிங்கிற படம் எடுத்திருந்தாரு. அந்த படத்தில் அவரே ஹீரோவாகவும் ஒர்க் பண்ணியிருந்தாரு. அந்த படமும் ரசிகர்கள் மத்தியில் ஏகபோக வரவேற்பு பெற்றிருந்துச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு கோடியில் எடுக்கப்பட்ட அந்த ஒரு படம் நூறு கோடிக்கும் மேலே கலெக்ஷன் அள்ளி இருந்துச்சு. தொடர்ந்து அடுத்து அவர் ஹீரோவாக தான் நடிப்பார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில் கரெக்டாக அவரும் எல்ஐசி அப்படிங்கிற படத்தில் கமிட் ஆகியிருந்தார். விக்னேஷ் சிவன் தான் அந்த ஒரு படத்தை எடுத்திருந்தாரு. அண்ட் அந்த படம் இப்போ ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய நண்பரும் ஓமை கடவுளே டைரக்டருமான அஸ்வன் மாரிமுத்து அவர்களுடைய இயக்கத்தில் டிராகன் அப்படிங்கிற படத்தில் கமிட் ஆகியிருந்தாரு. அந்த இரண்டு படங்களோட ஷூட்டிங்குமே தொடர்ந்து விறுவிறுப்பாக நடைபெற்று இருக்கு. அடுத்த வருஷம் அந்த இரண்டு படங்களுமே ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற தகவல் கிடைச்சிட்டு இருந்த நிலையில மூணாவதா இன்னொரு படத்துல அவரு கமிட் ஆகியிருக்காரு. சுதா கொங்கரா அவர்களோட அசிஸ்டண்டா இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட தான் அந்த ஒரு படத்தை அவரு கமிட் ஆகியிருக்காரு. அண்ட் அந்த படத்தை மைத்ரி மூவிஸ் அவர்கள் தான் எடுக்க போறாங்களாமா. அந்த படத்தோட ஷூட்டிங்கே அடுத்த வருஷம் மிட்ல தான் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அண்ட் அந்த படம் தீபாவளிக்கு வெளியாக அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து மூணு படங்கள், அதுவும் முக்கியமான படங்களா பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் கமிட் ஆகியிருக்குது. tamil சினிமால தவிர்க்க முடியாத ஹீரோவா பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் உருமாறிட்டு வர்றது தெளிவா தெரியுது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.